வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம மனோஸ் கிச்சன்ல அருமையான பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க வைக்க போறோம். இன்னைக்கு சுண்டைக்காய் பாருங்க நிறைய இருக்குது. பாருங்க, சுண்டைக்காயெல்லாம் நிறைய காய்ச்சிருக்குது. நல்லா இப்ப பாருங்க, சுண்டைக்காயெல்லாம் முத்தி இருக்கிற சுண்டைக்காயெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் பொரிச்சு பொரிச்சு ஒரு 2 செடியில் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். பாருங்க எவ்வளவு சுண்டைக்காய் ஆயிருக்கு. இப்ப சுண்டைக்காய் தண்ணியில போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, கழுவி எடுத்து சுண்டைக்காயெல்லாம் இப்படி நல்லா தண்ணி வடிச்சு வச்சிருக்கிறேன். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம பூண்டு இஞ்சி எல்லாம் தட்டுற கல்ல போட்டு ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். இப்ப ஏன் இந்த மாதிரி தட்டி எடுக்கிறோம்னா எண்ணெயில போட்டு வணக்கும் போது பாத்தீங்கன்னா வெடிக்காம இருக்குங்க. அதனாலதான் இந்த மாதிரி எல்லா காயுமே தட்டி எடுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, சுண்டைக்காயெல்லாம் இப்படி ஒன்று ரெண்டு தட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இங்க கொங்கு மண்டலத்துல வந்து புளிக்குழம்புனாவே இந்த சுண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து அடிக்கடி வைப்பாங்க. எல்லாத்து வீட்லயுமே செடி இருக்கும். காஞ்ச சுண்டைக்காய் விட இந்த பச்சை சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா எப்பவுமே புளிக்குழம்பு வச்சிருவோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி வச்சிருவோம் புளிக்குழம்பு. இந்த சுண்டைக்காயில அவ்வளவு சத்துக்கள் இருக்குதுங்க. வயிற்று புண்ணு, தொண்டை புண்ணு, அல்சரு அந்த மாதிரி இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்குது. எல்லாத்துக்குமே நிறைய தெரியுங்க. அதனால நம்ம சுண்டைக்காயை வந்து உணவுல அடிக்கடி சேர்த்திக்கணும். வாரத்துல ஒரு நாள் அப்படின்னு கூட சேர்த்திக்கலாம். இது வந்து காய வச்சு பவுடரா பண்ணி கூட நிறைய மருந்துகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு பக்கத்துலயே கிடைக்கும் போது இந்த மாதிரி குழம்பெல்லாம் செஞ்சு அடிக்கடி சாப்பிடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாங்க. சின்ன வெங்காயம் வந்து 200 கிராம் எடுத்திருக்கிறேன். தக்காளி 2 நம்பர் எடுத்திருக்கிறேங்க. பூண்டு ஒரு 20 பல்லு எடுத்திருக்கிறேன். மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு 4 எடுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து 1/4 முடி, மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. வெந்தயம் தாளிக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு 2 இனுக்கு எடுத்துக்கலாங்க. நல்லெண்ணெய் ஒரு 200 மில்லி எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இது வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. கல்லுப்பு தேவையான அளவு, கடுகு 1 டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் 1/4 டேபிள் ஸ்பூன், புளி வந்து எலுமிச்சம்பழ சைஸு தண்ணியில் ஊற வச்சு வச்சிருக்கிறேங்க. இனி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, வடக்கல் வச்சுட்டோம். வடக்கல் சூடானோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம சுண்டைக்காயை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில நல்லா வணக்கி எடுத்துட்டோம்னா அந்த கசப்பு தன்மை இருக்காதுங்க.
இங்க கொங்கு மண்டலத்துல எல்லாம் வந்து பச்சை சுண்டைக்காய்னா புளிக்குழம்பு வந்து பச்சை சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா அடிக்கடி வைப்பாங்க. காஞ்ச சுண்டைக்காய் விட பச்சை சுண்டைக்காய் வந்து இங்க அதிகமா புளிக்குழம்பு வைப்பாங்க. இப்ப எங்க வீட்லயே வாரத்துல ஒரு நாள் இந்த பச்சை சுண்டைக்காய் எங்க கிடைச்சாலுமே பொரிச்சிட்டு வந்து புளிக்குழம்பு தான் இருக்குங்க. பச்சை சுண்டைக்காயில அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. வயிற்று புண்ணு, தொண்டை புண்ணு, அல்சரு அந்த மாதிரி நிறைய நோய்களுக்கு வந்து இது மருந்து. நீங்க உங்க வீட்டுல அந்த பக்கத்துல எல்லாம் எங்காவது கிடைச்சதுன்னா இந்த மாதிரி புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டுங்க, பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தா இப்படி நல்லா வதங்கிருச்சு. இதையே நீ எண்ணெயிலிருந்து எடுத்துக்கலாங்க. இப்படி இந்த பச்சை சுண்டைக்காய் வந்து சட்னி பண்ணலாம், துவையல் மாதிரியும் பண்ணலாங்க. அப்புறம் காஞ்ச சுண்டைக்காய் கிடச்சதுன்னா பவுடர் வந்து செஞ்சு வச்சுட்டீங்கன்னா சாப்பாட்டில் போட்டு அன்னாடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதோட பருப்பு, வரமிளகா, பெருங்காயம், வெள்ளை பூண்டெல்லாம் சேர்த்து பவுடர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லியும் ஒரு ஸ்பூனு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அதோட நல்லெண்ணெயும் நெய்யோ ஊற்றி. இப்போ இதுக்கு அடுத்தது வந்து இதே எண்ணெயில் வந்து நாம் வந்து மசாலாலாம் வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். 200 கிராம் எடுத்த பாதி குழம்புக்கு வச்சிருக்கிறேன், பாதி வந்து மிளகாய் வணக்கிறதுக்கு போட்டுக்கலாங்க. அதே மாதிரி பூண்டுமே ஒரு 5-6 பல்லு சேர்த்திக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் வந்து சீரகம், மிளகு, வரமிளகாலாம் சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்க, இதோடைய சீரகம் சேர்த்திக்கலாம். மிளகு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா 1 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்திட்டு மிளகாய் கம்மி பண்ணிக்கிங்க. மிளகாய் அளவாக போடுறேங்க, மிளகாய் தூளும் போடுறோம், அதனால மிளகாய் அளவாக ஒரு 2 மிளகாய் போட்டுக்கலாம். இதோடையே வந்து ஒரு 2 வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. தாளிக்கிறதுக்கும் சேர்த்துறோம். பார்த்தீங்கன்னா இங்கே அளவா ஒரு சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் கூட வேண்டாங்க, சும்மா ஒரு 10 அப்படி வெந்தயம் சேர்த்திக்கலாம். இதோட வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க.
இதோடைய சோம்பு போட்டுக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. இதோடையே வந்து தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி சேர்த்துனதுக்கு அப்புறம் வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் இப்படி வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுங்க நம்ம பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்க, தேங்காயும் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள் வந்து இப்போ 2 மிளகாய் சேர்த்திருக்கிறோம். இது வந்து கலருக்கு சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வேணால் சேர்த்திக்கலாம். நீங்கள் வேணுன்னா மிளகாய் கம்மி பண்ணிட்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கிங்க. அதே மாதிரி மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, பொடியெல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுத்தது வந்து குழம்பு தாளிச்சு விட்டு இதையே அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ பாருங்க, மறுபடியும் வடக்கல் வச்சுட்டோம். வடக்கல் சூடானோடனே நல்லெண்ணெய் மீதம் வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிச்சதுக்கு அப்புறங்க வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு கடுகு வெடிச்சிருச்சு. அளவா சேர்த்திக்கிங்க வெந்தயம், ஏன்னா குழம்புலையும் சேர்த்திருக்கிறோம். இதோட அடுத்தது வந்து பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. பெருங்காயம் சேர்த்தணுன்னா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அதுக்கு அடுத்தது வந்து பூண்டு சேர்த்திக்கலாங்க இதோடைய. இது எல்லாமே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. அதோட வந்து வரமிளகா சேர்த்திக்கலாம். அப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாங்க. முதல்லயே புளியை ஊற வச்சுட்டேன். இப்போ புளி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ பாருங்க, தக்காளி போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து சுண்டைக்காயை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயில நல்லா வணக்கி வச்சிருக்க சுண்டைக்காயுமே இதோட சேர்த்திக்கலாங்க. அதாவது சுண்டைக்காய்க்கு சமமா நாம சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்தணுங்க. நல்லா இருக்கும் குழம்பு, எல்லாமே சேர்ந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு, அதாவது நம்ம பச்சை சுண்டைக்காய் எல்லாமே சாப்பிட்றப்போ ஒரு வாய் எடுத்தோம்னா எல்லாமே வருங்க நம்மளுக்கு. அதனால நம்ம சின்ன வெங்காயம் பூண்டு நிறையாவே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இது நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது வந்து நம்ம புளியை கரைச்சி கொஞ்சம் தண்ணியோட சேர்த்து ஊற்றிக்கலாங்க. ஏன்னா சுண்டைக்காய் வந்து வதக்கும் போதே பாதி வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றணும்னா இன்னும் பாதி வெந்துருங்க. ஏன்னா இப்போ புளி ஊற்றணும்னா அந்த புளியோட பச்சை வாசமெல்லாம் போயிடும். அதனால இப்போவே புளி சேர்த்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்திக்கலாங்க.
இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. நாம வந்து மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, பார்க்கலாம். வாசம் பாருங்க, சும்மா கப கபன்னு பச்சை சுண்டைக்காய் வாசம் சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க. இப்ப பாருங்க, குழம்பு எவ்வளவு கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க குழம்பு. போதுங்க, இந்த கெட்டியானது வந்து இந்த பக்குவத்துல இருந்தாவே போதும். இன்னும் ஆற ஆற உங்களுக்கு நல்லா கெட்டியாயிரும். இனி போதுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்ப நம்ம ஊர்ல வைக்கிற அடிக்கடி பச்சை சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா எங்க பார்த்தாலும் அடிக்கடி இந்த குழம்பு வச்சிருவோங்க. இதே மாதிரி நீங்களும் அளவுகளோட செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி புளிக்குழம்பு செஞ்சீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. புளிக்குழம்புனா பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது பொரியல் கூட தேவையில்லை. சுட சுட சாப்பாடோட ஒரு அப்பளமும் இந்த குழம்பும் இருந்தா போதுங்க. சாப்பாடு போறதே தெரியாது, அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்குங்க. நீங்களும் வீட்டுல கண்டிப்பா இந்த பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பச்சை சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்க. இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து மிஸ் பண்ணாம நீங்களும் வீட்டுல இதே அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, பாக்குறதோட விட்டுட்டு போயிடுறீங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா கெட்டி ஆனதுக்கு அப்புறம் நீங்க எடுத்து சுட சுட சாப்பாடோட நல்லா குழி பண்ணி ஊத்தி அதோட அப்பளம் ஒண்ணு பொரிச்சு வச்சு சாப்பிட்டு பாத்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். வேற லெவல்ல இருக்குங்க குழம்பு. நீங்க வீட்டுல கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நாங்க வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் அந்த மாதிரி வரி குழம்புக்கு போட்ட குழம்பு தூள் எல்லாமே பண்றோங்க. யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தர்றோம். Phone number 9952809354. பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர். உங்களுக்கு அடுத்த வீடியோல ஏதாவது குழம்பு, ஏதாவது வேற ஏதாவது சட்னி ரெசிபி ஏதாவது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா போடுறேங்க. நன்றி, வணக்கம்.